2004 அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலுக்கு 4 நாட்களுக்கு முன் அல் ஜெசீரா எனப்படும் நியூஸ் சேனலில் ஒரு வித்தியாசமான டேப் வெளியிடப்பட்டது. அதில் ஒசாமா பின்லேடன் நேரடியாக அமெரிக்க மக்களிடம் பேசும் வகையில் அமைந்திருந்தது. இதில் அவர் 11 செப்டம்பர் 2001 இடம்பெற்ற ட்வின் டவர் தாக்குதலுக்கு எங்களுடைய அமைப்பு தான் காரணம் என நேரடியாக கூறியிருந்தார். இந்த விடயம் அமெரிக்க மக்களை கோபமடைய செய்தது. அப்படி கோபமடைந்த அமெரிக்கா எவ்வாறு ஒசாமா பின்லேடனை கண்டுபிடித்து கொலை செய்தனர் என்பதை விரிவாக பார்க்கலாம். இந்த டேப் வெளியாவதற்கு 3 வருடங்களுக்கு முன், அதாவது 2001 ட்வின் டவர் தாக்குதலை செய்தது அல் கொய்தா அமைப்பு என்பதை அமெரிக்க அரசாங்கம் கண்டுபிடித்தது. அந்த அமைப்பும் அதன் தலைவர் பின் லேடனும் ஆப்கானிஸ்தானில் மறைந்திருக்கும் செய்தியையும் அமெரிக்க அரசாங்கம் தெரிந்து கொண்டது. 2001 இறுதியில் அமெரிக்க இராணுவம் ஆப்கானிஸ்தானிற்குள் நுழைந்தனர். இந்த அமைப்பும் அதன் தலைவரும் ஆப்கானிஸ்தானில் டோரா போரா எனும் குகையில் மறைந்திருக்கின்றார்கள் என்பதை அமெரிக்கா தெரிந்து கொண்டது. பின் அந்நாட்டு பழங்குடியினரின் உதவியுடன் டோரா போரா குகையின் மேல் வான்வழி தாக்குதல் நடாத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் அமெரிக்கா இராணுவம் வெற்றி பெற்றது. அந்த வெற்றியின் பலனாக அந்த அமைப்பைச் சேர்ந்த 20 பேரை அமெரிக்கா இராணுவம் கைது செய்தனர். இதில் அமெரிக்கா இராணுவம் வெற்றி பெற்றிருந்தாலும் பின் லேடனை பிடிக்க முடியவில்லை. இது சிஐஏக்கு உச்சகட்ட தோல்வியை கொடுத்தது. கைது செய்யப்பட்ட 20 பேரையும் விசாரணை செய்தனர். எவ்வளவு விசாரணை செய்தாலும் அவர்கள் எந்த ஒரு தகவலையும் கூறவில்லை. இதனால் இவர்களது ஃபிங்கர் பிரிண்ட் மூலம் ஏதாவது தகவல் கிடைக்கலாம் என்பதற்காக இவர்களது ஃபிங்கர் பிரிண்டை ஆராய்ந்தனர். இதில் தான் முக்கியமான ஒரு தகவல் கிடைத்தது. இந்த 20 பேரில் ஒருவரது ஃபிங்கர் பிரிண்ட் அமெரிக்காவுக்கு சட்டவிரோதமாக நுழைவதற்கு முயற்சி செய்ததன் தடயமாக UAE ஏர்போர்ட்டில் கிடைத்தது. அவனின் பெயர்தான் முகமது அல் கதானி. இவன் ட்வின் டவர் தாக்குதல் நடைபெறுவதற்கு சில நாட்களுக்கு முன் அமெரிக்கா செல்வதற்கு ஒன் வே டிக்கெட்டை மட்டும் எடுத்து UAE இருக்கும் ஒரு ஏர்போர்ட்டுக்கு சென்றான். இதனால் இவனுடைய டிக்கெட் தடை செய்யப்பட்டது. இந்த தகவல் சிஐக்கு கிடைத்தது. இவன் UAE ஏர்போர்ட்டில் இருக்கும் பொழுது இவனுக்கு ஒரு போன் கால் வந்தது. அந்த போன் கால் எங்கிருந்து வந்துள்ளது என்றால் அமெரிக்காவில் உள்ள ஓர்லாண்டோ ஏர்போர்ட்டில் இருந்துதான் வந்துள்ளது. இவனுக்கு போன் கால் வந்துள்ளது என்றால் அவனும் அல் கொய்தா அமைப்பின் ஒருவனாக இருக்கலாம் என்று சிஐயின் பார்வை ஒர்லாண்டோ ஏர்போர்ட்டை நோக்கி திரும்பியது. இதைத் தொடர்ந்து ஒர்லாண்டோ ஏர்போர்ட்டின் எல்லா சிசிடிவியும் ஆராயப்பட்டது. இதில் CIA ஒரு காரை சந்தேகப்பட்டனர். பின் அந்த கார் ஓனரை விசாரித்தனர். விசாரணையில் இது ஒரு வாடகை கார் என தெரிய வந்தது. பின் இந்த காரின் ஓனரிடம் சென்று இந்த காரை வாடகைக்கு எடுத்த அனைவரினுடைய தகவலையும் பெற்றுக்கொண்டனர். யார் இந்த காரை எடுத்தது என்று ஆராய்ந்ததில் முகமது அட்டா என்பது தெரிய வந்தது. முகமது அட்டா என்பது வேறு யாரும் இல்லை, ட்வின் டவர் தாக்குதலுக்கு தலைவராக செயற்பட்ட ஒருவர், இவரிடமிருந்துதான் அல் கதானிக்கு போன் கால் சென்றது என்பதை கண்டறிந்தனர். அந்த போன் கால் செய்தமைக்கான காரணத்தை தெரிந்து முழு சிஐயும் அதிர்ந்து போயினர். செப்டம்பர் 11 நடந்தது ஒரு அட்டாக் தான். ஆனால் அன்று 2 அட்டாக் செய்வதற்கு அல் கொய்தா திட்டமிட்டது. அதில் ஒரு அட்டாக் ட்வின் டவர் அட்டாக். இந்த தாக்குதலுக்காக அல் கொய்தா அமைப்பை உடைய 5 பேர் அமெரிக்க பிளைட் 11ஐ கடத்தி ட்வின் டவர் மில் மோத வேண்டும். இன்னும் ஒரு தாக்குதல் வாஷிங்டனில் இருக்கின்ற அரசாங்க கட்டடத்தின் மேல் மோதுதல். இதற்காக அல் கொய்தா அமைப்பிலிருந்து இன்னும் ஒரு 5 பேர் யுனைடெட் பிளைட் 93ஐ கடத்துவது இவர்களது திட்டமாகும். இதில் ட்வின் டவர் தாக்குதலை முகமது அட்டா வழிநடத்தி வெற்றிகரமாக முடித்தார். இவர்களது மற்றைய திட்டம் தோல்வியடைந்தது. காரணம், பிளேன் 93ஐ கடத்துவதற்கு அல் கொய்தா 5 பேரை நியமித்தது. இதில் ஒருவனான அல் கதானி UAE ஏர்போர்ட்டில் மாட்டியதால் அவரால் செல்ல முடியவில்லை. மீதமுள்ள 4 பேரையும் வைத்து பிளைட் 93ஐ கடத்துவதற்கு திட்டமிட்டனர். இதில் பயணிகளுக்கும் இவர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட சண்டையினால் இந்த பிளைட் வாஷிங்டன் செல்லும் வழியில் பென்சில்வேனியாவில் விழுந்து வெடித்தது. இதில் பயணித்த அனைவரும் உயிரிழந்தனர். இதனால் இவர்களது இரண்டாவது தாக்குதல் தோல்வியடைந்தது. இந்த விடயம் சிஐக்கு தெரிய வந்தது.